ஆண்டியாய் நின்றாலும் வேண்டியதை தருவான். அது யாருடா? ஆண்டியாய் நின்றாலும் நமக்கு வேண்டியதையெல்லாம் தருவான். யாரு? முருகன். ஆண்டி போல உலகத்துக்கு காட்சி அளித்தாலும் வேண்டியதெல்லாம் தருவான். என்னப்பா வேணும் மகனுக்கு?
மகளுக்கு வேலைக்காக பணம் கொடுத்தேன், பணம் வரல. வேலைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிடைக்குமா?
கண்டிப்பாக வேலை கிடைக்கும், நீ கொடுத்த பணமும் கிடைக்கும்.
பணம் பத்து பேர் சேர்ந்து கொடுத்துட்டாங்க சாமி.
ஏழு வருஷம் ஆச்சு.
அது வந்து போலீஸ் கேஸ் வர போயிடும். ஆனால் பணம் உனக்கு ரிட்டர்ன் நிச்சயமாக உண்டு, அதில் சந்தேகமே இல்லை. உன் பிள்ளைக்கு இயற்கையிலே வேலை கிடைச்சிரும், அதில் யாரும் தடுதல் கிடையாது, வீண் குழப்பம் தேவையில்லை. கால் ஒன்று வரலாம். இந்த வேலையை வாங்கி தரேன், உன் பணத்தையும் வாங்கி தரேன்ப்பா, பிரச்சனை இல்லாமல் நடக்கும், வெற்றி ஆயிரும்.
வீட்டில் எதுவும் குறை இருக்கான்னு.
வீட்டுக்கு உள்ளே போனேன், உங்கள் தெய்வங்கள் எதுவுமே வீட்டுக்குள்ளே வரலை. அதனால் மூன்று வருஷமாக உடல்நிலை மனநிலைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். வர வச்சு தரேன், சந்தோஷமா இருங்க.